இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள்.
முதலமைச்சர் அலுவலக ஊழியர்களுக்கு எச்சரிக்கை விடுத்த சட்டமன்ற உறுப்பினர். சட்டசபை வளாகத்தில் பரபரப்பு. ரவுடிகளின் வீடுகளில் அதிகாலையில் அதிரடி சோதனை நடத்திய காவல்துறை. சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுவதை தடுக்க நடவடிக்கை. மின்கட்டண உயர்வை கண்டித்து மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த முடிவு. மாநில செயலாளர் சலீம் தகவல். புதுச்சேரியில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி தீவிரம். சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் உருவாக்கம்.
இனி விரிவான செய்திகள். முதலமைச்சர் அலுவலக ஊழியர்களுக்கு என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam எச்சரிக்கை விடுத்ததால் சட்டசபை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் AKD Arumugam. இவரது தொகுதியில் இவருக்கு தெரியாமலேயே முதலமைச்சர் அலுவலக அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் முதலமைச்சரின் நிவாரண நிதி உள்ளிட்டவற்றை வழங்குவதாக புகார்கள் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு முதலமைச்சர் தனி செயலாளர் அமுதனிடம் சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam நேரடியாக மோதலில் ஈடுபட்டுள்ளார். இருப்பினும் தற்பொழுது தொடர்ந்து முதலமைச்சர் நிவாரண நிதி காசோலைகள் வழங்கப்பட்டதாக தெரிகின்றது. இதனால் அதிர்ச்சி அடைந்த சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam சட்டசபை வளாகத்தில் உள்ள முதலமைச்சரின் தனி செயலாளர் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருந்த ஊழியர்களை அவர் கடுமையாக எச்சரித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் நேரடியாக காசோலைகளை கொடுக்க முதலமைச்சரின் தனி செயலாளர் தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினராக இருக்க சொல்லுங்கள் என்றும், இவ்வாறு செய்தால் ஒழித்து கட்டிவிடுவேன் என்றும் கடுமையாக பேசியுள்ளார். மேலும் தனது ஆட்களை எப்படி வெளியே போக சொல்லலாம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இதுதான் கடைசி தடவை எனவும், இதற்கு பின் தொகுதியில் நேரடியாக காசோலையை கொடுத்தால் ஒழித்து விடுவேன் என்றும் கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறியதாக கூறப்படுகின்றது. இதனால் முதலமைச்சர் அலுவலக ஊழியர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் AKD ஆறுமுகத்தின் இந்த எச்சரிக்கையால் புதுச்சேரி சட்டசபை வளாகமே பரபரப்பாக காணப்பட்டது.
புதுச்சேரியில் குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ரவுடிகளின் வீடுகளில் காவல்துறையினர் அதிகாலையில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் கடந்த சில மாதங்களாக கஞ்சா விற்பனை போன்ற குற்ற சம்பவங்கள் நடைபெறுவதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் ஆபரேஷன் திரிசூலின் ஒரு பகுதியாக உருளையன்பேட்டை, கண்டாக்டர் தோட்டம், வம்பாக்கீரப்பாளையம் ஆகிய இடங்களில் கிழக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் உத்தரவின் பெயரில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நேரடி மேற்பார்வையில் குற்ற வழக்குகளில் ஈடுபட்ட ரவுடிகளின் பட்டியலை எடுத்து அவர்களது வீடுகள் மற்றும் மற்ற ரவுடிகளின் வீடுகளிலும் அதிகாலை முதலே அதிரடியாக சோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது ரவுடிகளின் வீடுகளில் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் உள்ளிட்டவை உள்ளனவா என தீவிரமாக சோதனை மேற்கொண்டனர். இந்த திடீர் சோதனையால் அந்த பகுதிகளில் பதட்டமான சூழ்நிலையும் பரபரப்பும் நிலவியது. மேலும் ரவுடிகளின் நடமாட்டத்தை கண்காணித்து அவர்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறையினர் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர்.
மின்கட்டண உயர்வை கண்டித்து செப்டம்பர் 2ஆம் தேதி மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் புதுச்சேரி மாநிலத்தில் புதுச்சேரி அரசு தற்பொழுது மின் கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியுள்ளது எனவும் அதனை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும், ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் என்றும், மக்கள் தற்பொழுது குப்பை வரி, வீட்டு வரி போன்ற பல வரிகளால் அவதிப்பட்டு வரும் நிலையில் மின்கட்டண உயர்வு அவர்களை மேலும் பாதிப்படைய செய்யும் எனவும் கூறியுள்ளார். மேலும் மின்கட்டண உயர்வை அதிகரிக்கும் பொழுது மக்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதன் மூலம் மக்களின் கருத்தை கேட்டறிந்த பிறகே மின்கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என்பது நியதி என்றும், ஆனால் மின்சார இணை ஒழுங்குமுறை ஆணையம் பேருக்கு என்று கூட்டம் நடத்திவிட்டு தற்பொழுது மின்கட்டணத்தை உயர்த்தி உள்ளது எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் சமீபத்தில் மாற்றப்பட்ட மின் மீட்டர்கள் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தினாலும் யூனிட் வேகமாக ஓடுவதாக தொடர்ந்து பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர் எனவும், இதற்கு அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக கூறினார். மேலும் இது ஒவ்வொரு வீட்டினுடைய பிரச்சினை என்றும், எனவே விடுதலை சிறுத்தை கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் செப்டம்பர் 2ஆம் தேதி திங்கட்கிழமை மின்துறை தலைமை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்த உள்ளதாகவும், பின்னர் விநாயகர் சதுர்த்தி முடிந்த பிறகு பந்த் முற்றுகை போராட்டம் நடத்த உள்ளதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் தெரிவித்துள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைய முன்தினம் புதுச்சேரி மின்சாரத்துறையால் அறிவிக்கப்பட்ட மின் கட்டண உயர்வு, அந்த மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டு பொது அறிவிப்பாக எந்தெந்த கட்டணம், எந்தெந்த ஸ்லாப் என்றெல்லாம் மிக விளக்கமாக அறிவிக்கப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்த பிறகு இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, நாங்க அந்த சப்ஜெக்ட் விவாதிக்கல. அப்போ ஒரு பக்கம் இங்க வந்து மின்சாரம் தனியார் மயம் ஆகக்கூடாது மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. இந்த தேர்தலில் அவர்கள் தோற்றதற்கு அதுவும் ஒரு காரணம். இந்த மின்சாரம் தனியார் மயம் எதிர்ப்பு போராட்ட குழுவினரிடம் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்தும் போது என்ன சொன்னார்னா, தனியார் மயம் ஆவாது, அது தவிர்க்கப்படும் என்று சொன்னார். இப்ப கூட நிழல் முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, இன்னொரு முதலமைச்சர் சபாநாயகர் செல்வம், அவர் சொன்னார் மின்சாரம் தனியார் மயம் ஆவாது. இப்படி சொல்லிட்டு மின்சாரம் தனியார் மயம் ஆவதற்கு எல்லா வேலையும் செய்கிறார்கள். 2ஆம் தேதி திங்கட்கிழமை மின்சாரத்துறை தலைமை அலுவலகம், அந்த தலைமை அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்திருக்கிறோம். முற்றுகை போராட்டம் வரக்கூடிய திங்கட்கிழமை. முற்றுகை போராட்டம் முடிந்த பிறகு 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அது முடிந்த பிறகு ஒரு சில தினங்களில் இந்த புதுச்சேரி மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும்.
இல்லையேல் அரசு மானியம் கொடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தி பந்த் போராட்டத்தை நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம்.
புதுச்சேரியில் விநாயகர் சதுர்த்திக்காக சிலைகள் தயாரிக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு விநாயகர் சிலைகள் தயாரிக்கும் பணி புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் தீவிரம் அடைந்துள்ளது. அரியாங்குப்பம் கைவினை கிராமத்தில் களிமண் விநாயகர் சிலைகள் பொதுமக்களை கவரும் வகையில் பல வண்ண நிறங்களில் தயார் நிலையில் உள்ளது. கடந்த சில வாரங்களாக அப்பகுதியில் சிலை தயாரிப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதேபோல் புதுச்சேரியை அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பட்டானூரில் மரவள்ளி கிழங்கு மாவு மற்றும் காகிதக்கூழ் ஆகியவற்றைக் கொண்டு உருவாக்கப்படும் விநாயகர் சிலைகள் 3 அடி முதல் 10 அடி உயரம் வரை தயாரிக்கப்பட்டு வருகின்றன. அங்கு தயாரிக்கப்படும் சிலைகள் 5000 முதல் 50,000 வரை விற்பனைக்கு தயார் நிலையில் உள்ளது. மேலும் இந்த ஆண்டு புதிய வரவாக சிவன் விநாயகர், ஆஞ்சநேய விநாயகர், சிங்க விநாயகர், பால விநாயகர் ஆகியவை செய்யப்பட்டுள்ளன. மேலும் வழக்கமான திருமூர்த்தி விநாயகர், பஞ்சமூர்த்தி விநாயகர், ராஜ விநாயகர் என 30க்கும் மேற்பட்ட வகைகளில் விநாயகர் சிலைகள் ரசாயன கலப்பு இல்லாத வண்ணங்களைக் கொண்டு தயாரிக்கப்பட்டு வருகின்றன. மேலும் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படாதவாறு தயாரிக்கப்படும் இந்த சிலைகள் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழகம், பெங்களூர், சேலம், மயிலாடுதுறை, வேலூர் உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் உள்ளூர்களிலும் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்பட இருப்பதாக சிலை தயாரிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலில் கோகுலாஷ்டமியை முன்னிட்டு உரியடி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவில். இத்திருக்கோவிலின் கோகுலாஷ்டமி திருவிழா கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வருகின்றது. இதனை அடுத்து ஹயக்ரீவர் பெருமாளுக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உரியடி நிகழ்வை அடுத்து பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் பெருமாள் முன்னிலையில் கோபாலா கோபாலா என்ற கோஷத்துடன் உரியடி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பெருமாளுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் பாரம்பரியமிக்க உரியடி விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர்.
புதுச்சேரியில் அடுத்த 6 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வந்தது. இந்நிலையில் கடந்த 2 நாட்களாக மாலை நேரங்களில் லேசான மழை பெய்தது. இதனால் வெப்பம் தணிந்து இதமான சூழல் நிலவியது. இந்நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக ஆகஸ்ட் 29ஆம் தேதி முதல் செப்டம்பர் 3ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் ஆகஸ்ட் 29, 30 ஆகிய தேதிகளில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், மேலும் வலுவான தரைக்காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகள் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும், இதேபோல் மத்திய, தெற்கு, வடக்கு வங்கக்கடல், வடக்கு அந்தமான் கடல், வடகிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் எனவும், எனவே மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் 1 கிராம் 6715 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 905 ரூபாய்.
இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.